கரூர் அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் என்சிசி மாணாக்கர்களுடைய ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலிருந்து படித்த மாணாக்கர்கள்லாம் இங்கே என்சிசி மாணவர்கள் இங்கே கலந்து கொண்டுள்ளார்கள். ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட என்சிசி மாணவ மாணவிகள்லாம் கலந்துருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய யூத் ஆர்கனைசேஷனா என்சிசியை தான் சொல்லுவாங்க.
என்னுடைய பேர் மணிகண்டன். மிக குறுகிய நாளாக இருந்த போதிலும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவம், தமிழ்நாடு காவல்துறை, அது மட்டுமல்ல பல்வேறு துறைகளில் பணிபுரியக்கூடிய முன்னாள் மாணவர்கள் அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டதே மிக மகிழ்ச்சி. பழைய புகைப்படங்கள்லாம் பார்க்கும் பொழுது நினைவுகளாக எங்கள் மனசில் வந்து போயிட்டு இருக்குது. அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த நிர்வாகத்திற்கு மிக்க நன்றி.
நான் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பத்தொம்போது N C C batch, company senior officer Ilavendhan. நான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கேன் ஆஸ் ஏர்மனா. என் ஜூனியர்ஸும் என் சீனியர்ஸும் என்ன ரொம்ப நல்லா கைட் பண்ணாங்க. என்னெல்லாம் வேகன்சி இருக்குது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில், எப்படிலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைடன்ஸ் கொடுத்தாங்க.
நான் மதுரையிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த காலேஜ், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கரூரில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். அப்போ வந்து என்சிசியில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இதே வருஷத்துல நான் இந்தியன் ஆர்மியில் செலக்ட் ஆகி இப்போ வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னோட பேர் முருகபாண்டியன். நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் two thousand eleven to fourteen வரைக்கும் படித்தேன். எங்கள் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசிலேருந்து நாங்கள் ஒரு ஏழு பேர் வந்து மொத்தமாக இந்தியன் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஜாப்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் எங்கள் சீனியர்ஸ் மூலியமாக தான் எங்களுக்கு தெரிய தெரிய வருது.
இப்போ கம்மிங் வர பசங்க வந்து மேக்ஸிமம் கவர்மெண்ட் காலேஜ் இங்கே உள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டு என்சிசியில் வந்து சேருங்க. ஒன்லி யூனிஃபார்ம் ஃபீல்டு மட்டும் இங்கே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் உள்ளே போகிறதுக்கான எல்லா ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா என்சிசியில் இருக்குது.